வேலைக்காரங்க இருப்பாங்க ஆடு மேய்க்கிறதுக்கு மட்டும்? 7000னா ஒன்று கட் பண்ணிங்க, 700 வேலைக்காரங்க இருந்திருப்பாங்க. 700, இது ஒரு 3000 வேலைக்காரங்க, அது ஒரு 700, 3700 வேலைக்காரர்கள். அப்புறம் 500 ஏர் மாடு, 500 கழுதை.
கழுதை
ஒரு 10 கழுதைக்கு ஒரு வேலைக்காரன் கூட, அது ஒரு 50, அது ஒரு 50, கிட்டத்தட்ட ஒரு 4000 வேலையாட்கள் என்ன பண்றாங்க?
அவர் கூட இருந்தார்.
ஆமா, நம்ம அக்கரைப்பாக்கத்துடைய மக்கள் தொகை எவ்வளோ? 4000 பேர் இருப்பாங்களா? கம்மி தான். அப்படின்னா என்னன்னா, இந்த அக்கரைப்பாக்கத்தை போல ஒரு ஊரே யாருக்கு வேலை செஞ்சுது?
யோபு.
யோபுக்கு வேலை செஞ்சுது. அல்லேலூயா. அப்ப அப்படிப்பட்டதான வேலையாட்கள் எல்லாம் இருக்கிற ஒரு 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 பெரிய ஒரு நபர்.
அல்லேலூயா.
அவருக்கு எத்தனை பிள்ளைங்க இருந்தாங்கன்னா 10 பிள்ளைங்க இருந்தாங்க. எத்தனை பிள்ளைங்க இருந்தாங்க?
10 பிள்ளைகள்.
10 பிள்ளைங்க இருந்தாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரே நாளில, நல்லா கவனிக்கணும், ஒரே நாளில 10 பிள்ளைகளும் போயிடுச்சு. வீடு இடிஞ்சு போச்சு.
அல்லேலூயா.
தனக்கு இருந்த 4000 வேலை ஆட்களும் போயிட்டாங்க. தனக்கு இருந்த ஆடு மாடு எல்லாம் ப்ராப்பர்ட்டி எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு.
கழுதை குதிரை எல்லாம்.
எல்லாம் போயிட்டு இப்ப தனிமையா நிற்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தரை உதட்டுல கூட என்ன பண்ண தூசி.
அல்லேலூயா.
நமக்கு ஒரு சின்ன இழப்பு வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? அடுத்தது சொல்லுவோம், அவருக்கு கண்ணுக்குதா பாரு, அவருக்கு காதுக்குதா பாரு, அவருக்கு மூக்குக்குதா பாரு.
ஆமென். அல்லேலூயா.
ஆண்டவர் என்ன பண்ணுவோம்? வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவோம்.
ஆமென்.
அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து ஐயோ நான் ஆண்டவர் பேசுறேன், ஆண்டவர் பேசுறேன், ஆண்டவர் பேசுறேன் அப்படின்னு சொல்லி.
ஸ்தோத்திரம்.
சில நேரத்தில் நமக்கு சின்ன பிரச்சனை கூட நம்மளால என்ன பண்ண முடியல, தாங்க முடியல. ஆனா இப்படிப்பட்ட சூழ்நிலை நிறைந்த ஒரு நபர், சரி அதோடு போச்சா என்ன, உச்ச தலையிலிருந்து உள்ளங்கால் பாதம் வரை என்ன ஆயிடுச்சு? பற்கள், அதாவது பலவிதமான வியாதி எல்லாம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு.
அல்லேலூயா.
யோபினுடைய 3 நண்பர்கள் வந்து பாக்குறாங்க, ஆறுதல் சொல்ல வராங்க. 7 நாள் ஒரு வார்த்தை கூட பேசல. அவனோட நிலைமையை பார்த்து அவங்களுக்கு என்ன வரல, பேச்சு வரல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிற ஒரு நபர் சொல்றாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்.
அல்லேலூயா.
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 நம்ம சொல்ல முடியுமா என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்? நம்ம நல்லா இருக்கும்போது சொல்றோம், நல்லா இருக்கும்போது ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு அப்படின்றோம்.
அல்லேலூயா.
சூழ்நிலை சரியில்லாத போது நம்ம ஆண்டவர் சொல்ல முடியுமா என் மீட்பர் உயிரோடு இருக்கிறாருன்னு? அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்க ஒரு காரியத்தை மறந்து போயிடக்கூடாது.
அல்லேலூயா.
ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறார்.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 43ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களிலே வாசிக்கும் பொழுது, ஏசாயா 43:1-2
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன்.
நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன்.
நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை.
நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை.
நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய்.
நீ அக்கினியில் நடக்கும் பொழுது வேகாதிருப்பாய்.
அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது.
அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
Hallelujah.
அதாவது இந்த நாய் உள்ள வந்தோடனே எனக்கு என்ன தோணுதுன்னா, மோசஸ் சொன்னார், பார்வோனோட போய் சொன்னார், என் ஜனங்களை ஆராதிக்க போக விடு. முதல் பார்வோன் சொன்னார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும், ஆண்கள் மட்டும் போகட்டும் அப்படின்னாரு.
Hallelujah.
அப்புறம் ஆண்கள் பெண்கள் போங்கன்னார். அப்புறம் குழந்தைகளோடு சேர்ந்து போங்கன்னார். அப்ப அவர் சொன்னார், நாங்க ஒரு மாட்டினுடைய குழம்பு கூட விட மாட்டோம், நாங்க மிருக ஜீவன்களோடு கூட கர்த்தரை ஆராதிக்க போறோம்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சில நேரத்துல அதெல்லாம் உள்ள வரும்போது அதுவும் சேர்ந்து நம்மளோட கூட சேர்ந்து பண்ணுங்க, கர்த்தரை ஆராதிக்கணும்.
ஆமென்.
சரி, கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அப்ப கவனிங்க, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்.
உயிரோடு இருக்கிறார்.
யோபு பக்தன் சொல்றார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அப்போ நம்ம தண்ணீரை கடக்கும் பொழுதும் நம்ம ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்கிறார்.
ஆமென்.
ஆறுகளை கடக்கும் பொழுது கர்த்தர் நம்ம கூட தான் இருக்கிறார்.
ஆமென்.
அக்கினியில் நடக்கும் போது கர்த்தர் நம்ம கூட தான் இருக்கிறார்.
ஆமென்.
அக்கினி ஜுவாலையில நடக்கும் போது கர்த்தர் நம்ம கூட தான் இருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அனனியா, மீஷாவேல், அசரியா மூன்று வாலிபர்களை அக்கினி சூளையில என்ன பண்ணாங்க? போட்டாங்க, கட்டி போட்டாங்க. ஆண்டவர் நாலாவது நபரா அவங்க கூட உலாவினார்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிக்கணும், நீங்க எந்த பாதையில நடந்தாலும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், உன்னோடு கூட இருக்கிறார்.
Hallelujah.
ஆமென்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நமக்கு நன்றாய் தெரிந்து இருக்கணும், என் ஆண்டவர் என் கூட தான் இருக்கிறாரு, ஆண்டவர் என் கூட தான் இருக்காரு, எந்த சூழ்நிலை ஆனாலும் சரி.
ஆமென். என் கூட தான் இருக்கிறார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சில நேரத்துல நம்ம என்ன நினைப்போம், நல்லா ஜெயம் கிடைச்சா கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, ஒரு ஜெயம் கிடைக்கல கர்த்தர் என் கூட இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. எந்த சூழ்நிலை இருந்தாலும் எந்த காரியம் இருந்தாலும் கர்த்தர் அனுமதிக்காம நம்ம வாழ்க்கையில ஒன்றும் நடக்காது.
நடக்காது.
நடக்காது. Hallelujah.
நம்ம தலையில இருக்கிற முடி கூட ஆண்டவர் பர்மிஷன் இல்லாம என்ன பண்ணாதுங்க, கீழே விழாது.
நடக்காது.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ ஆண்டவர் அப்படி உங்களை பார்க்கிறார்.
ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. ஆனா நம்ம பல வேளைகளில ஆண்டவரை நம்ம என்ன பண்றோம், ஆண்டவர் என் கூட இல்லையோ, என்னை மறந்துட்டாரோ, என்னை கைவிட்டுட்டாரோ, எனக்கு ஏன் என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம், நம்ம பல வேலைகளில கஷ்டப்படுறோம்.
Hallelujah.
என்ன ஓவியா, நம்ம என்ன பண்றோம், பல வேலைகள்ல கஷ்டப்படுறோம். சரி, கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அப்ப நல்லா கவனிக்கணும், என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார்.
Hallelujah.
அல்லேலூயா.
அங்க அவர் சொல்ற அந்த பயன்படுத்துகிற வார்த்தையை பாருங்க, மீட்பர். மீட்பர் அப்படின்னா விடுதலை தருகிறவர் அர்த்தம். அல்லேலூயா. என்னை மீட்டெடுக்கிறவர், என்னை காப்பாற்றுகிறவர், என்னை வழி நடத்துகிறவர், என்னை ஆதரிக்கிறவர். அப்ப கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அப்ப எந்த சூழ்நிலை வந்தாலும் என்ன காரியம் சம்பவித்தாலும் என்னை விடுவிக்கிறவர் என் கூட தான் இருக்கிறாரு. அப்போ ஆண்டவர் யோபுடைய நம்பிக்கையை அதை காப்பாத்துறாரா? காப்பாத்துறார். அல்லேலூயா. யோபு 42ஆம் அதிகாரத்துல முடியும் பொழுது யோபினுடைய முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமை ஆண்டவர் வெகுவாய் ஆசீர்வதிச்சார்.
பின்னிலைமை.
யோபு 42:10 வாசிக்கும் பொழுது,
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது
கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும்
யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும்
இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தார்.
இரட்டத்தனையாய் கர்த்தர் தந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப 7000 ஆடு இருந்தா அப்புறம் எத்தனை ஆயிட்டு இருக்கும்?
14,000, 14,000,
14,000 ஆடு ஆயிட்டு இருக்கும். 3000 ஒட்டகம் இருந்தா எத்தனை ஒட்டகம் ஆயிருக்கும்?
6,000.
6000 ஒட்டகம் ஆயிருக்கும். 500 ஏர்மாடு இருந்தா 1000 ஏர்மாடு.
1000,
500 கழுதை இருந்தா 1000 கழுதை.
1000,
4000 வேலைக்காரர்கள் இருந்தா ஆமா, ரெட்டத்தனையான ஆசீர்வாதம்.
8,000.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிக்கணும், யோபினுடைய முன்னிலைமை ஆசீர்வாதம், பின்னிலைமை ஆசீர்வாதம், நடுநிலைமை மட்டும்தான் பாடு. அல்லேலூயா. இப்ப நான் உங்களுக்கு இப்படி சொல்றேன், உங்க முன்னிலைமை ஆசீர்வாதம். ஏன்னா நீங்க யாருடைய கரத்தில் இருந்தாலும் உலக தோற்றத்துக்கு முன்பே கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார், ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டார். அப்ப அது ஆசீர்வாதமான வாழ்க்கை. பின்னாடி இருக்கிற வாழ்க்கை ஆசீர்வாதம். ஏன்னா நீ இயேசுவோடு கூட இருக்க போற. நடுநிலைமை இந்த பூமியில இருக்கிறோம். அல்லேலூயா.
ஆமென்.
யா கண்ணீரா இருக்கையா, வேதனையா இருக்கையா, பாட, இது கொஞ்ச காலம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப யோபினுடைய நடுநிலைமை கொஞ்சம் மோசமா இருந்தது. முன்னிலைமை ஆசீர்வாதம், பின்னிலைமை ஆசீர்வாதம். நடுநிலைமை மட்டும்தான் என்ன இல்ல, ஒண்ணு இல்லாம தனியா நின்னுந்தாரு. இப்ப நம்ம கூட இந்த உலகத்துல தனியா நின்னுக்கிறோம், ஒருத்தரும் உதவிக்கு கிடையாது. அல்லேலூயா. நம்மளும் நினைச்சு பாரு, இந்த சொந்தக்காரன் உதவி செய்வான், அந்த சொந்தக்காரன் உதவி செய்வான், இவன் உதவி செய்வான், ஒருத்தரும் கிடையாது. அல்லேலூயா. நமக்கு உதவி செய்கிற ஒரே ஒருத்தர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு மட்டும்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம தனியா இருக்கும் பொழுது சில நேரத்துல நம்ம எப்ப தெரியல நமக்கு வெறுமை வரும், நம்ம கூட யாரும் இல்லை, நம்ம தனியா தூங்கும்போது அடா இது நமக்கு உதவி செய்ய ஒருத்தரும் இல்லையே, நமக்கு ஒத்தாசை செய்ய யாரும் இல்லையே, அப்ப கண்ணீரா வரும். ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே நான் இருக்கிறேன் உனக்கு. நம்மை தேற்றுகிற ஒரே ஒரு தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு மாத்திரம்.
அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான சோர்வுகளையும் எல்லா விதமான பலவீனங்களையும் மாற்றுகிற ஒரே ஒரு தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு மாத்திரமே. அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்ம ஒரு காரியத்தை மறந்துடக்கூடாது. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிற வரை நான் என்ன இல்லை, தனிமையானவன் அல்ல. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம நேசிக்கிறவர் பலரும் எல்லா சூழ்நிலையிலும் நம்ம கூட இருக்க முடியாது. ஆனா நம்ம கடைசி வரை கூட வருவர் யார் தான்? நம்முடைய ஆண்டவராக இயேசு மட்டும்தான். அல்லேலூயா. கடைசி வரை கூட வருகிறவர் இயேசு ஒருவர் தான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அநேகர் நான் உன்னை கடைசி வரை கூட இருக்கிறேன்னு. ஆனா சில நேரத்துல என்ன பண்ணுவாங்க, சில நேரத்துல நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா இயேசு நம்ம கூடவே இருக்கிற தெய்வம். அல்லேலூயா. நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துகிற ஒரே ஒரு தெய்வம் யாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு மாத்திரம். அருமையான கர்த்தருடைய பிள்ளையில, அப்ப இங்க யோபு பக்தர் கர்த்தர் சொல்ற, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அப்ப மீட்பர்னா விடுதலை தருகிறவர். மீட்பர்னா விடுதலை தருகிறார். யாருக்கிட்ட இருந்து விடுதலை தருகிறார்? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சத்துருவின் போராட்டத்திலிருந்து கர்த்தர் நமக்கு விடுதலை தருகிறார். சங்கீதம் 106:10 வாசிக்கும் பொழுது, சங்கீதம் 106:10,
பகைஞன் கைக்கு
பகஞ்சன் கைக்கு அவர்களை விலக்கி ரட்சித்து சத்துருவின் கைக்கு அவர்களை விலக்கி மீட்டார்.
அவர்களை விலக்கி ரட்சித்து, சத்துருவின் கைக்கு அவர்களை விலக்கி மீட்டார்.
அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய தேவன் சத்துருவின் கைக்கு நம்ம என்ன பண்றாருங்க? விலக்கி மீட்டார். அப்ப சத்துரு என்ன செய்கிறான்? இன்னைக்கு எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி கர்ஜிக்கிற சிங்கத்தை போல இருக்கிறான். அல்லேலூயா. ஒருத்தர் மாட்டினா போதும் அவங்களை விழுங்கலான்னு பார்க்கறான். அல்லேலூயா. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சத்துருவின் கையிலிருந்து நம்மை விடுதலை ஆக்கும்படியாகத்தான் உன்னை என்னை கர்த்தர் ஆலயத்தில் கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, சத்துருவின் கையிலிருந்து, சத்துருவின் சகல சாத்தானுடைய வல்லமையில் இருந்து கர்த்தர் உங்களை மீட்க போகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. சத்துருவினுடைய அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில பலவிதமான போராட்டம், பிரச்சனை, பாடுகள், உபத்திரவம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய தேவன் உன்னை என்னை மீட்கும்படியாகத்தான் இந்த பூமிக்கு ஆண்டவராகிய இயேசு வந்தார். அல்லேலூயா. சத்துருவின் கையிலிருந்து நம்மை மீட்கும்படியா, சத்துருவின் கையிலிருந்து நம்மை விடுதலையாக்கும்படியா அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் வெளிப்பட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதம் சொல்கிறது மீகா 6ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, மீகா 6:4 கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணி,
நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணி
அடிமைத்தன வீட்டிலிருந்த உன்னை
அடிமைத்தன வீட்டிலிருந்து உன்னை மீட்டுக் கொண்டு
மீட்டுக்கொண்டு, மோசே ஆரோன் மிரியாம் என்பவர்களை
ஆமென். மோசே, ஆரோன், மிரியாம் என்பவர்களை உனக்கு முன்பாக அனுப்பினேன்.
உனக்கு முன்பாக அனுப்பினேன்.
அல்லேலூயா. உன்னை எகிப்தின் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து கர்த்தர் உன்னை என்ன பண்ணாருன்னா மீட்டார். அல்லேலூயா. எங்கிருந்து மீட்டாரு? அடிமைத்தனத்திலிருந்து. எங்கிருந்து மீட்டார் ஆண்டவர்? அடிமைத்தனத்திலிருந்து. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் நிறைய பேரு அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க.
Hallelujah.
காலையில எழுந்து ஜெபம் பண்ண முடியல, வேதம் வாசிக்க முடியல, கர்த்தரோடு கூட இருக்க முடியல. அல்லேலூயா. நீங்க யோசிச்சு பாருங்களேன், உண்மையாகவே நம்ம டெய்லி வந்து ஜெபம் பண்றோமா?
Hallelujah.
காலையில நைட்ல போய் படுக்கிறோம், படுக்கும்போது ஒரு சின்ன 2 நிமிஷம் ஜெபம். அடுத்தது காலையில எழுந்த உடனே வீட்டில் இருக்கிறவங்க எழுப்புறா வச்சுல, ஓ இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குறம்மா, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுமா அப்படின்னு சொல்றோம். சரி, எழுந்து ஜெபம் பண்றோமா? இல்லை. அல்லேலூயா.
Hallelujah.
Bible வாசிக்கிறோமா? இல்லை. அப்போ இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா தேவனோடு கூட இல்லை, தேவனோடு கூட இல்லை.
இல்லை.
ஏன் இல்லை அப்படின்னா இன்னும் அந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்ம என்ன பண்ணல, மீட்கப்படலை, மீட்கப்படாமல் இருக்கணும்.
விடுதலை.
அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க, இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. என்ன தீர்மானம்னா, ஆண்டவரே இந்த அடிமைத்தன வீட்டில இருந்து என்ன பண்ணணும், வெளியே வரணும் ஆண்டவரே.
விடுதலை. ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு பிசாசுடைய கிரியையில கட்டப்பட்டிருக்கிறார். சரியா ஜெபம் பண்ண முடியல, வேதம் வாசிக்க முடியல, கர்த்தரோடு கூட நடக்க முடியல.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆனா வெளியில பார்க்கும் பொழுது அப்படியே கர்த்தருடைய பிள்ளைகள் போல காணப்படுறோம்.
ஹல்லேலூயா.
ஆனா உள்ள பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லாம இருக்கிறோம். அல்லேலூயா. அப்படி அல்ல, நான் இன்னையில ஒரு தீர்மானம் பண்றேன், ஆண்டவரே உம்மோடு கூட நான் நடக்கணும், ஆண்டவரே உம்மோடு கூட இருக்கணும், நான் டெய்லி உம்மோடு கூட உறவாடணும் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஹல்லேலூயா.
இப்ப இருக்கிற வாலிப பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாருக்கும் காலையில எழுந்தோடனே எதை தேடுறாங்களோ, பைபிளை தேடுறாங்களோ, இல்லையோ போனை தேடுறாங்க.
செல்லு
எதை தேடுறாங்க? போனை தேடுறாங்க. செல்லை தேடி முதல் ஓப்பன் பண்றது ஒண்ணு யூடியூபோ அல்லது வாட்ஸ்அப்போ அல்லது ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ, இல்லை இன்னைக்கு என்ன ஸ்டேட்டஸ் போட்டுக்கிறாங்க, யார் என்ன ஸ்டேட்டஸ் போட்டுக்கிறாங்க, யார் என்ன வசனம் போட்டுக்கிறாங்கன்னு பார்க்கறதா என்ன பண்ணுது இன்னைக்கு காலையில எழுந்த உடனே வேலையா இருக்கு. ஆனா நம்ம காலையில எழுந்த உடனே கர்த்தரை தேடணும். அல்லேலூயா. சொல்ற, காலையில எழுந்த உடனே என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என்னை விடுவிக்கிறவர் உயிரோடு கூட இருக்கிறார், என்னை வழி நடத்துகிறவர் உயிரோடு கூட இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஹல்லேலூயா.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, எகிப்தின் அடிமைத்தன வீட்டிலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்கினார். யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, யாத்திராகமம் 6:6 கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நானே கர்த்தர், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை
ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நானே கர்த்தர், உங்களில் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து
நீக்கி, நான் உங்களை விடுவித்து, உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்குள்
உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்களாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனையினாலும் உங்களை மீட்டு.
நீங்களாக்கி, ஓங்கிய கையினாலும் மகா தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு.
அல்லேலூயா. ஆண்டவரே சொல்ற, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், எகிப்தியர் சுமத்தின சுமைகளில் எல்லாவற்றிலிருந்து நான் உங்களை நீக்குகிறேன்.
Hallelujah.
அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருக்கு
ஹல்லேலூயா.
Hallelujah.
பாரம். இன்னைக்கு கூட நம்ம ஆலயத்துல நிறைய பேர் பாரத்தோடு வந்திருக்கீங்க. ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை செய்ய மாட்டாரா, இந்த காரியத்திலிருந்து எனக்கு விடுதலை தர மாட்டாரா, ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா அப்படின்னு சொல்லி நம்ம ஏங்கி கொண்டிருக்கலாம்.
Amen.
அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய தேவன் உனக்கு விடுதலை தரும்படியாக, உன்னுடைய சுமைகளை, உன்னுடைய பாரத்தை மாற்றும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் மீட்பராய் இன்றைக்கு உன் அருகிலே அவர் வந்திருக்கிறார்.
Hallelujah. Amen.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவராகிய தேவன் மீட்டார்.
Hallelujah.
யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, யாத்திராகமம் 15:13
நீர் மீட்டுக் கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர்.
நீர் மீட்டுக் கொண்ட இந்த ஜனங்களை உம்முடைய கிருபையினாலே அழைத்து வந்தீர்,
உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக
உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை
அவர்களை உமது பலத்தினால் வழிநடத்தினீர்.
உமது பலத்தினால் வழி நடத்தினீர். அல்லேலூயா. நீர் மீட்டு கொண்டு வந்த இந்த ஜனங்களை யார் ஆண்டவர் மீட்டு வந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாரு? ஆண்டவர் மீட்டு எடுத்தார்.
மீட்டுக் கொண்டார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அதே ஆண்டவர் இன்றைக்கு உங்களை சுமையிலிருந்து, பாரத்திலிருந்து, சத்துருவின் பிடியிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து உங்களை மீட்டு உங்களை ஆசீர்வாதத்தின் பாதைக்குள்ளே நடத்த அவர்
Hallelujah.
ஆமென்.
வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார்.
Amen.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
Hallelujah.
இன்னைக்கு உங்க மனசு, உங்க ஆத்துமா ஒரு விடுதலை உண்டாகும். ஆத்துமாவில இன்னைக்கு நிறைய பேர் ஆத்துமாவில் எப்படி இருக்கிறாங்கன்னா பாரத்தோடு இருக்கிறாங்க.
Amen. Amen.
அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் 34ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, சங்கீதம் 34:22
Hallelujah. கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை
கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறார், அவர் நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது.
மீட்டுக் கொள்கிறார். அவரை நம்புகிற ஒருவன் மேல் குற்றம் சுமராது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரன் ஆத்துமாவை கர்த்தர் என்ன செய்கிறாரா?
மீட்டுக் கொள்கிறார்.
மீட்டுக் கொள்கிறார். அல்லேலூயா. பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்க ஆத்துமாவை மீட்டுக் கொண்டார்.
கர்த்தர் ஆத்துமாவை மீட்டுக்
கர்த்தர் உன் ஆத்துமாவை மீட்டுக் கொண்டார்.
மீட்டு கொண்டாரு, விடுதலை ஆக்கினார் அர்த்தம்.
கர்த்தர் உன் ஆத்துமாவை மீட்டுக் கொண்டார்.
அல்லேலூயா. கர்த்தர் உன் ஆத்துமாவுக்கு விடுதலை கொடுத்துட்டாரு.
அல்லேலூயா.
அம்மா பக்கத்துல கை சொல்லுங்க, கர்த்தர் உங்க ஆத்துமாவுக்கு விடுதலை கொடுத்துட்டாரு.
கர்த்தர் உன் ஆத்துமாவுக்கு விடுதலை கொடுத்தார்.
ஆமென்.
கர்த்தர் உன் ஆத்துமாவுக்கு விடுதலை கொடுத்தார்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
கர்த்தர் உன் ஆத்துமாவுக்கு
இப்போ ஆத்துமாவுல விடுதலை வந்துச்சுன்னா உங்க மனசுல பாரமே இருக்காது.
விடுதலை கொடுத்தார்.
அல்லேலூயா. நமக்கு மனசுக்குள்ள பாரம், கவலை, இந்த கவலை எல்லாம் போயிடும்.
அல்லேலூயா. ஆமென்.
ஆத்மா விடுதலை ஆயிடுச்சுன்னா என்ன ஆயிடும்?
கவலை எல்லாம் போயிடும்.
கவலை எல்லாம் போயிடும். எதை பத்தி நீங்க கவலைப்பட மாட்டீங்க.
ஆமென்.
கர்த்தர் என் கூட இருக்கிறாரு.
Praise the Lord.
அல்லேலூயா. கர்த்தர் என் கூட இருக்கிறாரு.
Hallelujah. ஆமென்.
கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதாவது கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கடைசி வருகிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு மட்டும்தான். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், உங்க ஆத்துமாவை கர்த்தர் மீட்கிறார். சங்கீதம் 55:18 வாசிக்கும் பொழுது, சங்கீதம் 55:18 கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
55:18 ஐயா. திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள்.
திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள், அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி
அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டு விட்டார்.
என் ஆத்துமாவை சமாதானத்தினாலே மீட்டு விட்டார்.
சமாதானத்தை மீட்டு விட்டார்.
அல்லேலூயா. எனக்கு விரோதமா எத்தனையோ பேர் எனக்கு யுத்தம் பண்ண வந்தாங்க, ஆனா கர்த்தர் என்னை பாதுகாத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சில நேரத்துல நம்ம வேலை செய்யற இடத்துல நம்ம வேலை செய்வோம், நமக்கு போட்டி யாருன்னா ஒருத்தர் வருவாங்க. நமக்கு போட்டியா, ஏன் உன்னால் தான் செய்ய முடியுமா, நாங்க செய்ய மாட்டோமா அப்படின்னு. அல்லேலூயா. நம்ம ஒரு வீடு கட்டினா நமக்கு ஆப்போசிட்டா இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்க, நீ தான் கட்டுவியா, நான் கட்ட மாட்டேனா. எல்லா இடத்துலையும் போட்டி இருக்கு. எல்லா இடத்துலையும் என்ன இருக்கு? வேலை ஸ்தலத்துல போட்டி இருக்குது, வாழ்ற இடத்துல போட்டி இருக்கு, ஸ்கூல்ல படிக்கிற இடத்துல போட்டி இருக்கு.
ஆமென்.
போட்டி இல்லாத இடமே இல்லை. ஆனா எத்தனை பேர் நம்ம போட்டி போட்டு வந்தாலும், எத்தனை பேர் நமக்கு எதிர்த்து வந்தாலும், கர்த்தர் என் கூட இருக்கிறது நான் தான் ஜெயிப்பேன்.
ஆமென். அல்லேலூயா.
அந்த நம்பிக்கை இருக்கா நமக்கு?
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Praise the Lord.
கர்த்தர் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் கூட இருக்கிறார்.
Hallelujah. ஆமென்.
அவர் என்னோடு கூட இருந்து என்ன எல்லா காரியத்திலிருந்தும் என்னை தப்புவிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார்.
ஆமென். வல்லவராய் அல்லேலூயா.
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 ஆண்டவராகிய தேவன் நமக்கு இருந்த எல்லா சாபத்தையும் கர்த்தர் மீட்டெடுத்தார். அல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டு. சில நேரத்துல தலைமுறை தலைமுறையா சாபம் வரும். தலைமுறை தலைமுறையா சாபம். அந்த சாபத்தை கர்த்தர் மாத்திட்டார். அல்லேலூயா. சில நேரத்துல நம்முடைய முன்னோர்கள் சில நேரத்துல தவறு செஞ்சிருக்கலாம். சில நேரத்துல அந்த சாபம் தலைமுறை தலைமுறையா வரும். ஆனா இயேசு நமக்குள்ள வந்துட்டாரு அப்படின்னாலுமே அந்த சாபத்தை கர்த்தர் என்ன பண்றாங்க, முறியடிச்சிடறாரு.
அல்லேலூயா.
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 கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சில நேரத்துல யாருன்னா தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு தொழில் பண்றாங்கன்னு வச்சுங்க, அந்த தொழிலால அந்த குடும்பம் சாபத்துல இருக்கும்.
ஆமென்.
கர்த்தர் அந்த சாபத்திலிருந்து கர்த்தர் என்ன பண்றாருங்க, ஆண்டவர் விடுதலாக்குறார்.
விடுதலை.
கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, கலாத்தியர் 3:13 கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும்
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும்
சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி
சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி
கிறிஸ்து நமக்காக சாபமாகி
கிறிஸ்து நமக்காக சாபமாகி
நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு
நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு
நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார்.
நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார்.
மீட்டுக் கொண்டார்.
மீட்டுக் கொண்டார், விடுதலை கொடுத்துட்டார். அல்லேலூயா. சாபத்தில அவர் சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் இருக்கு. அந்த சபிக்கப்பட்டவனாக இருந்த நம்மளை எடுத்துட்டு அவர் சாபத்தை வாங்கிட்டார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. உனக்கு ஆசீர்வாதம் தரும்படியாக அவர் உன் மேல இருந்த சாபத்தை அவர் வாங்கி கொண்டு அவர் மேல இருந்த ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுத்துட்டார்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சாபத்தில் இருந்து வந்த காரியங்கள்ல கர்த்தர் நம்ம மீட்டார்.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
ஆண்டவர் உயிரோடு கூட இருக்கும் பொழுது என்னை யார் தொட முடியும்? அல்லேலூயா.
ஒருத்தரும் தொட முடியாது.
இப்போ ஒரு குழந்தைய ஒரு அம்மா கொண்டு போறாங்கன்னா அந்த குழந்தைய யாரெல்லாம் அடிக்க வரணும்னு நினைக்கிறவங்க கூட என்ன பண்ண மாட்டான்?
ஆமென்.
அடிக்க மாட்டான். காரணம் என்ன? டேடி அவங்க அம்மா கூட வராங்க, அவனை என்ன பண்ணக்கூடாது?
அடிக்கூடாது,
அடிக்கூடாது, தொடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தனியா போனோம்னா அடிச்சிருவாங்க.
அடிச்சிருவாங்க.
அப்போ என் மீட்பர் எப்பொழுதும் என் கூட இருக்கும்போது என்னை யாரும் தொட முடியுமா?
முடியாது.
ஒருத்தரும் தொட முடியாது. அல்லேலூயா. ஏன்னா ஒருத்தன் என்னை தொட நினைச்சானா நான் அவனை எதிர்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம அப்பா எதிர்த்துவார்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை விசுவாசம் இருக்கணும். என் ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, என் மீட்பர் உயிரோடு கூட
ஆமென்.
அல்லேலூயா.
இருக்கிறாரு. அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார்.
இருக்கிறார்.
வேதம் சொல்வது வெளிப்படுத்துற விசேஷம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, வெளிப்படுத்த 1:18 கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
மரித்தேன், ஆனால் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும்.
நானும்
உயிரோடு இருக்கிறேன்.
பக்கத்துல ஒரு சொல்லுங்க, உயிரோடு இருக்கிறவரை நீங்க ஆராதிக்கிறீங்க, உயிரோடு இருக்கிறவரை நீங்க ஆராதிக்கிறீங்க.
உயிரோடு இருக்கிறவரை நீங்க ஆராதிங்க. உயிரோடு இருக்கிறவரை நீங்க ஆராதிங்க.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆண்டவர் உயிரோடு கூட இருக்கிறார். உயிரோடு இருக்கிறவர்களை நம்ம என்ன பண்றோம்? ஆராதிக்கிறோம்.
ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு அவர் உயிரோடு எழுந்தார் என்பதை கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தூதர்கள் சாட்சி சொன்னாங்க.
அல்லேலூயா.
ஆண்டவரே சாட்சி சொன்னாரு, தூதர்கள் சாட்சி சொன்னாங்க, அப்போஸ்தலர்கள் சாட்சி சொன்னாங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
இப்ப வெளிப்படுத்தல் 1:18 யார் சொல்றது? இதோ மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும்
ஆண்டவர்
உயிரோடு இருக்கிறேன்.
யார் சொல்றதுங்க?
கர்த்தர் சொல்றார்.
உயிரோடு இருக்கிறவர் சொல்றாரு.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப நம்ம ஆண்டவர் யாருன்னா பேசுகிற தெய்வம்.
அல்லேலூயா.
நம்முடைய ஆண்டவர் யாருங்க?
ஆமென். பேசுகிற தெய்வம்.
பேசுகிற தெய்வம். நீங்க பேசுனீங்கன்னா, நீங்க கேட்டீங்கன்னா அவர் பதில் சொல்வார்.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
அல்லேலூயா.
அப்போ கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் 115 வீட்டுல போய் வாசிச்சு பார்த்துங்க, அந்நிய தெய்வங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி அதை அங்க வர்ணிச்சுக்கிறது. அப்ப நம்முடைய ஆண்டவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா பேசுகிற தெய்வமா இருக்கிறார்.
அல்லேலூயா.
நம்முடைய ஆண்டவர் யாருங்க?
பேசுகிற தெய்வம்.
பேசுகிற தெய்வம். நம்முடைய ஆண்டவர் பார்க்கிற தெய்வம். நம்முடைய ஆண்டவர் உதவி செய்கிற தெய்வம். நம்முடைய ஆண்டவர் சகலத்தையும் அவர் செய்து முடிக்கிற தெய்வம். அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த போது மத்தேயு 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை தேவ தூதர்கள் சொன்னாங்க, அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
அல்லேலூயா.
அவர் இங்கே இல்லை. அவங்க கல்லறையில போய் தேடினாங்க. சீஷர்கள் என்ன பண்ணாங்க? ஸ்திரீகள் எல்லாம் கல்லறையில போய் தேடினாங்க இயேசுடைய சரீரத்தை. ஆனா அங்க இயேசுவின் கல்லறையில யார் தான் இருந்தது? தூதர்கள் தான் இருந்தாங்க.
தூதர்கள்
தூதர்கள் சொன்னாங்க, வாசிங்க மத்தேயு 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர் தெழுந்தார்.
உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள்.
கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள், சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று
சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார். அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுங்கள்.
அவர்கள் சீஷர்களுக்கு சொல்லுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
முதல் முதல் யார் தான் ஆண்டவர் தரிசனமானாங்க?
சீஷர்களுக்கு.
ஆண்டவர் மகதலேனா மரியாளுக்கு தான் தரிசனமானார். அல்லேலூயா. அதுக்கப்புறம் தான் சீஷருக்கு தரிசனமானார். அல்லேலூயா. முதல் தரிசனம் யாருக்கு கிடைச்சதுன்னா மகதலேனா மரியாளுக்கு கிடைச்சது.
அல்லேலூயா. மகதலேனா மரியா
யோவான் 20ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது மகதலேனா மரியாள் என்ன செய்யறாங்க? அழுது கொண்டிருக்கிறாங்க. கர்த்தருடைய பரிசுத்த எல்லாரும் கல்லறையில பார்த்து போயிட்டாங்க. ஆனா இந்த மகதலேனா மரியாள் மட்டும், கர்த்தருடைய பரிசுத்த மரியாள் மட்டும் என்ன செய்யறாங்க? அழுது கொண்டு இருக்கிறாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். யாரை தேடுகிறாய்? ஆண்டவர் சொன்னார், யாரை தேடுகிறாய்?
தேடுகிறார்.
அப்போ உடனே சொல்றாங்க, நான் கர்த்தரை தேடுறேன், அவர் வச்ச இடம் எதனால தான் எனக்கு என்ன பண்ணுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க.
சொல்லுங்க.
அப்போ கர்த்தருடைய மரியாளே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வசனத்தை வாசிங்க. யோவான் 20ஆம் அதிகாரம்
20 5.
15ஆம் வசனம் வாசிங்க.
இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்?
இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்?
யாரை தேடுகிறாய் என்றார்.
யாரை தேடுகிறாய் என்று அவள் அவர் தோட்டக்காரர் என்று எண்ணி, ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனது உண்டானால் அவர் வைத்த இடத்தை எனக்கு சொல்லு, நான் போய் அவரை எடுத்துக்கொள்வேன் என்றார்.
அவள் அவரை தோட்டக்காரர் என்று எண்ணி, ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லு, நான் போய் அவரை எடுத்துக்கொள்வேன் என்றார். இயேசு அவரை நோக்கி, மரியாளே என்றார்.
இயேசு அவரை நோக்கி, மரியாளே என்றார்.
அவள் திரும்பி பார்த்து ரபூனி என்றார்.
அவள் திரும்பி பார்த்து ரபுனி என்றார்.
அதற்கு போதகரே என்று அர்த்தமா?
அதற்கு போதகரே என்ற அர்த்தமா?
இயேசு அவளை நோக்கி, என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவிடத்திற்கு போகவில்லை.
இயேசு அவரை நோக்கி, என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவினிடத்துக்கு போகவில்லை,
நீ என் சகோதரத்துக்கு போய்
என் சகோதரர்
நீ போய்
நான் பிதாவிடத்திற்கும்
நான்
நான் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும் தேவனிடத்திற்கும்
உங்கள் பிதாவிடத்திற்கு என் தேவனிடத்திற்கும் உங்கள்
உங்கள் தேவனுக்கு
உங்கள் தேவனிடத்திற்கும்
தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன் என்று
ஏறி போகிறேன்
ஏறி போகிறேன் என்று அவர்களுக்கு சொல் என்றார்.
அவர்களுக்கு சொல் என்றார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மகதலேனா மரியாள் போய் தன் கர்த்தரை கண்டதையும் அவர் தன்னுடன் சொன்ன எல்லாவற்றையும் சீஷருக்கு அறிவித்தார்.
அவர் சொன்னதை சீஷருக்கு அறிவித்தார். அறிவித்தார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப முதல் முதல் தரிசனம் யாருக்கு தான் கிடைச்சது?
மகதலேன மரியாள்.
மகதலேனா 3.5 வருஷம் கூட இருந்த 12 சீஷர்களுக்கு கிடைக்கல.
மரியாள்.
அல்லேலூயா. யாருக்கு கிடைச்சதுங்க?
அல்லேலூயா. மகதலேன மரியாளுக்கு.
எப்படி சொல்லுங்க? பெண்களாகி எங்களுக்கு தான் கிடைச்சது.
பெண்களாகிய எங்களுக்கு தான் கிடைச்சது.
அல்லேலூயா.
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 ஆண்களுக்கு கிடைக்கல இந்த பாக்கியம். இயேசு உயிர் தெழுந்த பாக்குற பாக்கியம் யாருக்கு கிடைக்கல?
ஆமென்.
ஃபர்ஸ்ட் ஆண்களுக்கு கிடைக்கல.
ஆண்களுக்கு கிடைக்கும்.
யாருக்கு கிடைச்சது?
பெண்களுக்கு தான் கிடைச்சது.
ஆமென். அல்லேலூயா.
ஆமென்.
உங்க மூலமா தான் அவங்களுக்கே ரட்சிப்பு.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்க மூலமா தான் உங்க கணவனுக்கு ரட்சிப்பு. உங்க மூலமா தான் உங்க பிள்ளைகளுக்கு ரட்சிப்பு.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு உயிர் தெழுந்த இயேசுவை நம்ம ஆராதிக்கிறோம்.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாதவராய் இருக்கிறார்.
அல்லேலூயா. ஆமென்.
யோபு சொன்னார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் கடைசி நாளில் அவர் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன்.
அல்லேலூயா. ஆமென்.
அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களே காணும்.
என் சொந்த கண்களால் காண்பேன்.
என் சொந்த கண்களே காணும்.
அல்லேலூயா.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாதவராய் இருக்கிறார்.
மாறாதவர்.
கர்த்தர் இந்த வசனங்களை கொடுத்திருக்காங்க. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரப்படுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்ம எல்லாம் ஒவ்வொரு குடும்பத்துக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஆண்டவராகிய தேவன் ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவராகிய தேவன் செய்ய வேண்டும். கர்த்தர்.